rabiulawal மாதம் தொடங்கிவிட்டது. நேச நபியின் பாசம் உலகெங்கும் பரவி கிடக்கிறது. புகழ் மாலைகள் ஒரு பக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீரத்துன் நபி, ரசூலுடைய வரலாறு ஒரு பக்கம், ரசூலுடைய கண்ணியத்தையும் அவங்களுடைய மேன்மையும் போற்றக்கூடிய மீலாது பெருவிழாக்கள் ஒரு பக்கம். உலகம் முழுவதில் உள்ள முஸ்லிம்கள் அன்றாடம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாராட்டி கொண்டிருந்தாலும் அவர்கள் பிறந்த இந்த மாதத்தில் விசேஷமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் பாடும் மௌலுது ஷரீஃபுகள் போன்றவைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. இது நமது பொறுப்பும் கடமையுமாகும் சகோதரர்களே. இந்த நிகழ்வுகளின் வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் வரி வைத்திருக்கக்கூடிய மதிப்பு வளர்ந்து கொள்கிறது. மற்ற சகோதரர்களுக்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் கிடைக்கிறது. பெருமானாரை நேசித்து வாழவும் அந்த நேசத்தையே நம் சுவாசமாக்கி கொள்ளவும் எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபிக் செய்தருள்வானாக. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை மிகவும் நேசித்தார்கள் சகோதரர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லா யகூனு முஃமினன் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மாயின். இந்த உலகத்தில் பெற்றோர்களை விட, பிள்ளைகளை விட, உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துக்களையும் விட நான் ஒரு மூமினுக்கு பிரியமானவனாக, மிக அதிகமான பிரியமானவனாக ஆகின்ற வரைக்கும் அவனுடைய ஈமான் பரிபூரணத்துவம் பெறாது என்று சொல்வார்கள். இப்படி சொல்றதுக்கு ஒரு மனோபாவம் இருக்க வேண்டும். இப்படி சொல்றதுக்கு ஒர்த்தபிளா இருந்தாங்க ரசூலுல்லாஹ். எப்படி ஒர்த்தபிளாக இருந்தாங்க? தன்னை விட யாரையும் உலகத்தின் வஸ்துக்களையும் மிகுந்த நேசத்திற்குரியதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்று சொல்வதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒர்த்தபிளா இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தன் குடும்பத்தை விட, தன் மனைவி மக்களை விட நம்மை, தன் சமூகத்தை, உம்மத்தை முஹம்மதியா என்ற சமூகத்தை அந்த அளவுக்கு நேசிச்சாங்க. அதனாலதான் இப்படி சொன்னாங்க. சிங்கப்பூர் சமூகத்தை லீ குவான் you என்ற கடந்த நூற்றாண்டின் தலை சிறந்த அரசியல் அறிஞர் உருவாக்கினார். ஆனால் அதற்காக அவர் திட்டமிட்ட மிக கடுமையான விதிகளை உருவாக்கி கொண்டிருந்தார். ஏன் கம்யூனிச ரஷ்யாவை உருவாக்கிய லெனினும் அப்படித்தான் மிக கடுமையான கண்டிப்பையும் கடுமையான ஒரு கண்டிஷனையும் அடிப்படையாக கொண்டே அவர் சார்ந்த சமூகங்களை கட்டமைத்தார். நம்ம ஊர் காமராஜர் தமிழ் சமூகத்திற்கு பெரும் தொண்டாற்றி இருக்கிறார். இன்றைய தமிழகத்தின் அறிவியல் வளர்ச்சி என்பது காமராஜர் போட்ட பிச்சைதான் சொன்னா மிகையான வார்த்தை அல்ல. நாட்டில் உள்ள அணைக்கட்டுகளில் பெரும்பாலானவை அண்ணல் காமராஜர் கட்டியதுதான். இத்தனைக்கும் காமராஜர் மிக நல்ல மனிதர், நல்ல மனிதராக அவர் வாழ்ந்திருக்கிறார். இன்றும் கூட அவர் படிக்கவில்லை, ஆனால் அவரால் பயிற்றுவிக்கப்பட்ட, அவரால் வலியுறுத்தப்பட்ட கல்வி கூடங்கள் இன்று பல ஆசிரியர்களையும் பல விஞ்ஞானிகளையும் பல மருத்துவர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிறது.
காமராஜருடைய வீட்டுக்கு ஒரு நாள் ஆர் வெங்கட்ராமன் வந்தார். காமராஜருடைய அம்மா சிவகாசி பண ஓலை விசிறியை வச்சு வீசி கொண்டிருந்தாங்க. இதை கண்ட வெங்கட்ராமன் அவருடைய தாயாருக்கு ஒரு ஃபேன் வாங்கி கொடுத்தார். தாய் இப்படி கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லி. ஒரு தடவை காமராஜர் தாயை பார்க்க வந்திருந்த நேரத்தில் ஃபேன் தலைக்கு மேல் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னன்னு சொல்லி கேட்கிறார். அதான் யா ஆர் வெங்கட்ராமன் கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாரு, நான் வெக்கையில் இருக்கிறேன் வெம்மையில் இருக்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனார். உடனே என்ன பண்ணார் தெரியுமா? அந்த ஃபேனை கலட்டி தன்னுடைய ஆஃபீஸுக்கு போட்டுட்டார். பொதுமக்கள் சேவை நடைபெறக்கூடிய அந்த தன்னுடைய அலுவலகத்துக்கு போட்டுட்டார். நல்லவராகவே இருந்தாலும் இந்த கடுமை தேவையில்லாதது. ஒரு முதலமைச்சரை பெற்ற பெற்றெடுத்ததற்காக அந்த தாய் இப்படித்தான் சிரமப்படணுன்ற அவசியமே இல்லை. பல தலைவர்களுடைய வாழ்விலும் தேவையற்ற சில கடுமைகளை பார்க்கத்தான் முடிகிறது சகோதரர்களே. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் அத்தகைய தேவையற்ற கடுமையை எங்கும் காட்டியது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பையும் கருணையையும் அடிப்படையாக கொண்டு முஸ்லிம் சமூகத்தை கட்டமைத்தார்கள். திருக்குரான் பெருமானாரை அன்பானவர், கருணை மிக்கவர் என்று பலமுறை பாராட்டுகிறது. அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனம், பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், மூமின்கள் மீது மிகுந்த அன்பும் மிகுந்த கருணையும் உள்ளவர். அல்லாஹ் தனது பண்புகளை பெருமானாருக்கு சூட்டி மகிழ்கிறான். இன்னல்லாஹ பின்னாசில் ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்கள் மீது ரஊஃபாக ரஹீமாக இருக்கிறான் என்ற தன்னுடைய பெயரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூட்டி மகிழ்கிறார். பொதுவாக சமயங்கள் மக்களுக்கு கடுமையான வழிமுறைகளையே போதிப்பவையாக இருக்கின்றன. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையான வழிமுறைகளையே போதி போதனை செய்தார்கள். எளிமையானதையே தேர்வு செய்தார்கள். ஒரு குளிர்காலத்தில் நீங்கள் ஒது செய்ய செல்கிறீர்கள். நீங்கள் சுடு தண்ணியிலும் ஒது செய்யலாம், குளிர்ந்த தண்ணியிலும் ஒது செய்யலாம். இதில் எதை தேர்ந்தெடுப்பது, சிறந்தது எது அப்படின்னு ஒரு கேள்வி வருமானால் அல்லாஹ்வுக்கு அதிகம் சிரமம் எடுத்துக்கொள்வதுதான் சிறப்பானது என்று யாரும் நினைக்கலாம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வழிகாட்டுதல் லேசானது எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சகோதரர்களே. இதுவும் இது போன்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வில் வெளிப்படுகின்ற ஒவ்வொரு அம்சத்திலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருந்த அலாதியான அன்பிற்கான அடையாளத்தை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொரு ஒதுவிலும் பல் துலக்குவதை கட்டாயமாக்கவில்லை, அது மக்களுக்கு சிரமமாகிவிடும் என்று அவர்கள் நினைத்தபடியால். மூன்று நாட்களுக்கு மேல தராவீஹ் தொழுகையை ஜமாத்தாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடத்த கிடையாது, அது மக்கள் மீது கடமையாகி விடலாம் என்று அவர்கள் பயந்த காரணத்தினால். கட்டளைகளை சொன்னதில் மாத்திரமல்ல, சமூகத்தினரை சீர்படுத்துகின்ற மற்ற அம்சங்களிலும் சமுதாயத்தின் மீதான பெருமானாரின் நேசமே மேலோங்கி இருந்தது சகோதரர்களே. நபியின் பரிசுத்தமான இதயத்தையும் அதில் வெளிப்பட்ட பரந்த நேசத்தையும் ஆங்கில அறிஞரான தாமஸ் கார்லைல் ஒரு இடத்துல இப்படி பாராட்டுவார். நபி அப்துல்லா இப்னு உம்மி மக்தூம் என்ற பார்வையற்ற தோழர் விஷயத்தில் கண்டிக்கப்பட்டார். உங்களுக்கு தெரியும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செல்வாக்கு மிகுந்த மனிதர்களோடு பேசிக் கொண்டிருக்கும் போது, இஸ்லாத்தை எடுத்து எம்பிக் கொண்டிருக்கும் போது பார்வையற்ற உம்மு மக்தூம் ரலியல்லாஹு யா ரசூலல்லாஹ் யா ரசூலல்லாஹ் என்று இடைஞ்சல் தரக்கூடிய விதத்தில் என்ன செய்வாங்க, உள்ள வருவாங்க. அவங்களுக்கு பார்வை கிடையாது. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விஷயத்துல முகம் சுளிப்பாங்க. இதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுத்து கொள்ள மாட்டாம அபச வத்தவல்லா அன்ஜாஹுலாமா, நமது நபி முகம் சிடுசிடுத்து விட்டார், கடுகடுத்து விட்டார், வந்தவரை புறக்கணித்தார், வந்த பார்வையற்றவரை புறக்கணித்தார் என்று அல்லாஹ் செல்லமாக கண்டிப்பான். இதை வந்து அவர் சொல்றார். யாரு? அந்த ஆங்கில அறிஞர் தாமஸ் கார்லைல் சொல்லுகிறார், அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் கண்டிப்பதற்கு காரணமாக அமைந்திருந்தார், குற்றம் சொல்வதற்கு காரணமாக அமைந்திருந்தார். அவர் அவரால் ஒரு விஷயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில திருத்தப்பட்டது. அப்போ இவரால தான் நமக்கு அந்த ஒரு திருத்துதல் ஏற்பட்டுச்சு, அல்லாஹ் நம்மளை கண்டிச்சான்ற அந்த ஒரு சின்ன மனோபாவம் கூட இல்லாம ஹஜரத் அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு அவர்களுக்கு பரந்த பாரதூரமான தூர நோக்கு சிந்தையோடு வெள்ள மனதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல இல்லாத காலகட்டங்கள்ல இரண்டு சந்தர்ப்பங்கள்ல மதீனா விட்டு வெளியே போயிருக்கிறாங்க. இந்த இரண்டு சந்தர்ப்பங்கள்ல அப்துல்லா இப்னு உம்மு மக்தூம் அவர்களை தனது பிரதிநிதியாக நியமனம் செய்திருக்கிறாங்க. அப்படி சொல்றார் அவரு. இதுல இருந்து சமூகத்தின் மீது அவர் காட்டிய அந்த அக்கறை அலாதியானது, ஆழமானது. நபித்தோழர் ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் ஒரு யுத்தத்தில் இருந்து திரும்பும்போது படை அணியை விட்டு முன்னதாகவே வீட்டிற்கு விரைந்து வந்தேன். என்னை யாரோ தொடர்ந்து வந்தார்கள். பக்கத்தில் வந்தபோதுதான் அது ரசூலுல்லாஹ் என்று தெரிந்தது. ஏன் அவசரப்பட்டு வந்த என்று கேட்டார்கள். இல்லை, நான் புதிதாக திருமணம் முடிச்சிருக்கேன், என் மனைவியை பார்க்கணுன்ற ஆசையில வேகமாக வந்துட்டேன் அப்படின்னு அவர் சொன்னார். சகோதரர்களை சிந்தித்து பார்ப்போம். பெருமானாருடைய இடத்திலும் நீங்களும் நானும் இருந்தா என்ன கூறியிருப்போம்? ஒரு கண்டிப்பான படை தளபதி என்ன கூறியிருப்பார்? கொஞ்சம் பொறுமையா கட்டுப்பாட்டை கடைபிடித்திருக்க வேண்டாமா? இப்படிதான் அவசரப்பட்டு ஓடி வருவியா? கல்யாணம் முடிச்சிருக்குதான், அதுக்காக இப்படியா வருவேன்னு சொல்லி லேசாவது கண்டிப்போம். ஆனால் தனது இளம் தோழரின் வேகத்தை கண்ட பெருமானார் அவரிடத்துல என்ன வார்த்தை சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல் கைஸ் அல் கைஸ் யா ஜாபிர், அல்லாஹு அக்பர். ஆ, நடக்கட்டும் நடக்கட்டும், குழந்தை வரட்டும் குழந்தை வரட்டும்னு சொல்லி இந்த வார்த்தைக்கு சில உலமாக்கள் விளக்கம் தருகிறார்கள். அன்பிற்குரியவர்களை, தனது சமூகத்தை நாடி நரம்பெங்கும் நேசிக்கும் ஒரு தலைவரால் தான் இப்படி கூற முடியும். இன்னொரு நிகழ்வு, சமயத்தின் பேரால் மக்கள் எப்படியெல்லாம் சிரமப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை கவனிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்தில் நோன்பு நன்மையே கிடையாதுன்னு சொன்னாங்க. தன்னை நாடி வருகிறவர்களுக்கு எந்த பிரச்சனையிலும் உடனடி தீர்வு, அதுவும் புரட்சிகரமான தீர்வை தந்தார்கள். அவுஸ் பின் சாபித் ரலியல்லாஹு என்ற சஹாபி உஹதில் ஷஹீதான போது அவரது சொத்துக்களை அறியாம கால வழக்கப்படி அவரது சகோதரர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவரது மனைவி உம்மு கஜ்ஜா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் முறையிட்டார். கொஞ்சம் பொறுமான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய வசனம் அதுக்கு பிறகு இறங்கியது. லிர்ரிஜாலி நசீபு மிம்மா தரக்கல் வாலிதானி வல்ல கரபூன் வலின் நிசாயி நசீபு மிம்மா தரக்கல் வாலிதானி வல்ல கரபூன்.
ஆண்களுக்கு எப்படி சொத்துல பங்கு இருக்கோ அதே போல பெண்களுக்கும் பங்கு இருக்குது, சொத்தில் பங்கு இருக்குதுன்ற வசனம் இறங்கின உடனே அல்லாஹ் அக்பர், இந்த வசனத்தை வச்சே தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த பெண்மணிக்கு கிடைக்க வேண்டிய சொத்தை உடனடியாக பெற்றுக்கொண்டாங்க. இது ஒரு சாதாரணமான தீர்வல்ல. காலங்காலமாக ஒடுக்கி வைக்கப்பட்டிருந்த பெண் இனத்திற்கு மாபெரும் விடியலை தந்த பெரும் தீர்வு. ஆனால் மிகச் சாதாரணமாக அந்த தீர்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதித்து காட்டினார்கள். இதற்கு சமூகத்தின் மீது இருந்த அவங்களுடைய அன்பும் கருணையுமே காரணம். சகோதரர்களே, ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்துல தனது கணவர் அதிகமான விருந்தாளிகளை கூப்பிட்டுட்டு வந்து தன்னை சிரமப்படுத்துவதாக கூறினார். பொதுவாக அரபுகள் விருந்தினர்களை உபசரிப்பதை பெரும் பேராக கருதுகிறவர்கள். அவர்களிடம் அதிக விருந்தினர்களை அழைக்காதே என்று சொல்வது சரியாகாது. அதனால அந்த சஹாபிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொள்ளவில்லை. அதே நேரத்தில் நீ என்ன நமது மரபை மறந்து பேசுற அப்படின்னு அந்த பெண்மணியும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிந்து கொள்ளவில்லை. அந்த பெண்ணை அழைத்து மிக அருமையாக சொன்னார்கள், மிக அருமையாக சொன்னார்கள். அன்பிற்குரியவர்களே, அல் லைஃபு என்சிலு பிரிஸ்கிஹி வ யர்தஹிலு பிதுனூபி அஹ்லில் பைத். விருந்தினர்கள் வழியாக உனக்கு வர வேண்டிய ரிஸ்க் வருது சேர்ந்து. உன்னுடைய வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்கள் அவங்களோட சேர்த்து உன்னுடைய ரிஸ்கையும் கொண்டு வர்றாங்க. உன் பாவங்களை போக்குவதையும் அவர்கள் கொண்டு வர்றாங்க, மகபிரத்தையும் கொண்டு வர்றாங்க அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க. அருமையான அறிவுரை. அந்த பொம்பளை அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர், முக மலர்ச்சியோடு போறாங்க. இவ்வளோ பெரிய பாக்கியத்தை, இவ்வளோ பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் இதுல வைத்திருக்க நான் இதை கண்டு மருகுவதான்னு சொல்லி. என்ன அருமையான அறிவுரை. சமூகத்தின் மீது அலாதியான நேசம் கொண்ட ஒருவரால் அல்லவா இப்படி அறிவுரை சொல்ல முடியும் சகோதரர்களே. பெருமானாருடைய பாசத்திற்கு நேசத்திற்கு மட்டும் ஒரு சாட்சி, இந்த உலகத்தில் கடுமையான சட்டங்களை அமுல்படுத்திய தலைவர்களில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒருவர். அதே நேரத்தில் எல்லோருக்கும் தண்டனை வழங்குவதற்காக காத்திருந்தவர் அல்ல. சமூகத்தில் குற்றங்கள் ஆங்காங்கே இலைமறை காய்மறையாக நடந்து கொண்டுதான் இருக்கும். தண்டிப்பதற்காக குற்றங்களை தேடி பிடிக்கக்கூடாது. குற்றங்கள் பகிரங்கமாக்கப்படும் போதுதான் தண்டனை தந்தாக வேண்டும். இதுதான் இஸ்லாமிய கோட்பாடு. ரசூல் இந்த உலகத்தில் ஒரு உயிர் கூட பாவ மன்னிப்பு பெற்ற உயிர் தண்டிக்கப்பட்டு விடக் கூடாதுன்றதுல கவனத்தோடு இருந்தாங்க சகோதரர்களே. ஷரியத் கோர்ட் என்று வரும்போது அந்த தண்டனை நிறைவேற்றையும் நிறைவேற்றவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தயங்கவில்லை. அன்பிற்குரியவர்களே, ஹஜரத் ஆயிஷா கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்காக துஆ செய்யுங்கள் நாயகமே என்று கேட்பார்கள். உடனே தன் அன்பு மனைவிக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வாங்க. அல்லாஹும்மக்ஃபிர் லி ஆயிஷா மா தகத்தம மின் தம்பிஹா வ மா தஅக்கர். ஆயிஷாவை மன்னித்து விடு இறைவா, அவர் பாவங்களை மன்னித்து விடு. முன் செய்த பாவங்கள், பின் செய்த பாவங்கள், மறைவாக செய்த பாவங்கள், பகிரங்கமாக செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடு ரப்பேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த வார்த்தை கேட்ட மாத்த உடனே, இந்த வார்த்தை கேட்ட மாத்திரத்துல ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பலமாக விழுந்து விழுந்து சிரித்தாங்க மகிழ்ச்சியினால. அப்பதான் உனக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கா அந்த துவால? ஆமா யா ரசூலுல்லாஹ், இது மகிழ்ச்சி அடையாம வேற என்ன செய்யும்?
உடனே சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது போன்ற துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் என்னுடைய சமூகத்திற்காக நான் செய்யறமான்னு சொல்லி சொல்லுவாங்க. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, எவ்வளவு பெரிய பாசம், சுப்ஹானல்லாஹ். நம்மை நேசித்து மாபெரும் சீர்திருத்தமான வாழ்வை இன்று வரை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய பெருமானாரை காலமெல்லாம் நேசித்து, காலமெல்லாம் வாசித்து, காலமெல்லாம் சுவாசித்தல்லவா வாழ வேண்டும். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புகழாரத்தை பாடப்படக்கூடிய கொச்சையாக பேசப்படு பேசப்படுகிறது, பாடுபவர்களை கொச்சையாக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கண்ணியமான மீலாது ஷரீஃபை, சீரத்து நபியை நடத்தக்கூடியவர்களை இல்லாத பிதாத்தை செய்கிறார்கள், ஷிர்க்கை செய்கிறார்கள் என்றெல்லாம் கிறுக்கு பிடித்து பேசக்கூடிய ஒரு கூட்டம் உருவாக்கி கொண்டிருக்கிறது. கிறுக்கு பிடித்து பேசக்கூடிய ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கும் ஹிதாயத்தை வழங்கி அவர்களையும் ரசூலுடைய கண்ணியமான புகழை பாட வைப்பானாக. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அற்புதமான வாழ்வியல் வசந்தத்தை மக்களுக்கு அழகான முறையில் எடுத்துச் சொல்லக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அப்படிப்பட்ட மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.